Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி மணக்க மணக்க neisoru, அதுக்கு ஆப்டா சுவையான சிக்கன் கிரேவி. முஸ்லிம்ஸ் வீட்டில் பிரியாணிக்கு அடுத்தபடியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. பட் பிரியாணிக்கும் கீ ரைஸ்க்கும் செய்கிற மெத்தட் வித்தியாசப்படும். பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. மற்ற வெரைட்டி ரைஸ் செய்யறதை விட குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அண்ட் இதுக்கு பக்காவான ஒரு சைட் டிஷ் இந்த சிக்கன் கிரேவி. போதும்னு சொல்கிறதுக்கு மனசே வராது. பாய் வீட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டில் எதையுமே மாற்றாமல் அப்படியே நம்ம வீடியோவில் செஞ்சுருக்கோம். நிறைய டிப்ஸும் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம சீரக சம்பா அரிசியில தான் gheerice செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ்லையும் செய்யலாம். 400 கிராம் சீரக சம்பா ரைஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன். ரைஸ் 20 நிமிஷத்துக்கு ஊறினா போதும். அரிசியை ஊற வச்சுட்டு மசாலா தாளிக்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கூடவே 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எப்போ ஆன் பண்ணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெய் சோறுங்கிறதுனால நெய் அதிகமாக சேர்த்தாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நிறையா நெய் சேர்த்துட்டோம்னா சாப்பிடும்போது திகட்டும். அதனால பாதி நெய்யும் பாதி ஆயிலும் சேர்த்துருக்கோம். இது கூட 4 பீஸ் பட்டை, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் 1 கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு முந்திரி பருப்பு சேர்க்காம தான் செய்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா நெய் சோறுனா ஒயிட் கலரில் தான் இருக்கணும். நம்ம சேர்த்த மசாலா, வெங்காயம், புதினா இதெல்லாம் வதங்க வதங்க கலர் மாறிடும். அதனால தான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வதக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, இதில் ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது 3 மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. முஸ்லிம்ஸ் வீட்டில் பிரியாணி ஆகட்டும் neisoru ஆகட்டும் மற்ற ஸ்பைசஸ் எதுவும் ஆட் பண்ண மாட்டாங்க. அண்ட் இதில் ஃப்ளேவர்ஸ்க்கு புதினா மட்டும்தான் சேர்த்துருக்கோம், கொத்தமல்லி இலைகள் சேர்க்கல. ஏன்னா பிரியாணியையும் நெய்சோரையும் டிஃபர் பண்ணி காட்டுறதே ஃப்ளேவர்ஸ் தான். ஸோ இதில் கொத்தமல்லி இலைகள் சேர்த்தோம்னா பிரியாணி ஸ்மெல் தான் நமக்கு கிடைக்கும். அதனால இதில் புதினா இலைகள் மட்டும் சேர்த்தா போதும். அண்ட் பச்சை மிளகாயும் கீறி விட்டு சேர்க்காம முழுசாக தான் சேர்த்துருக்கோம். கீறிட்டு சேர்த்தோம்னா பச்சை மிளகாயில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் வெளியில் வந்து ரைஸ் ஓவர் காரமாயிரும். ஸோ முழுசாக சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வதங்குற ஸ்டேஜ் தான் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. அடிப்பிடிச்சிருச்சுன்னா கீ ரைஸோட வாசனையே டோட்டலாக வேற மாதிரி ஆயிரும். ஸோ அடிப்பிடிக்காம கிளறி விடுங்க. பிரியாணியை பொறுத்தளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். ஆனால் கீ ரைஸ்க்கு இந்த மாதிரி வெங்காயத்தை பிங்க் கலர் வர வரைக்கும் வதக்குனா போதும். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மசாலா எல்லாம் ஓவராக வதங்கிருச்சுன்னா கலர் மாறிடும். கீ ரைஸ் நமக்கு ஒயிட்டாக கிடைக்காது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் புதினா நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணிங்கிற அளவில் சேர்த்துக்கோங்க. 400 கிராம் அரிசி 2 டம்ளரில் அளந்து எடுத்திருந்தேன். ஸோ 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். நம்ம இதுக்கு இன்னும் உப்பு சேர்க்கலை, தக்காளியும் சேர்க்கலை. தக்காளியை லாஸ்ட்டாக சேர்த்தோம்னா அதில் இருக்கிற புளிப்பு மட்டும் ரைஸ்க்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா மசாலாவோட தக்காளியும் நல்லா வதங்கிரும். தக்காளி வதங்கிட்டாலும் ரைஸோட கலர் மாறிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. அரிசியை ஊற வச்சு கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ அரிசியை தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுட்டு விசில் போடாம லைட்டா இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. 5 நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. இடையில ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிருங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி தான் தம் போடுவோம். இதுக்கு தோசைக்கல் வச்சு மேலே ஹாட் வாட்டர் வச்சு இதெல்லாம் பண்ணவே வேணாம். தண்ணி நல்லா வத்துனதுக்கு அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு சிம்ல 10 நிமிஷம் வச்சாவே அருமையாக தம் ஆயிரும். கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் விட்டுற வேண்டாம், 5 நிமிஷத்துக்கு விட்டுட்டு ஓப்பன் பண்ணிருங்க. இதோட வாசனை பக்கத்து வீட்டுக்கே போகும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் சாதம் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதம் உதிரி உதிரியாக இருக்குது. தக்காளியும் வெந்து கரையாமல் அப்படியே இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் தான் neisoru கலர் மாறாமல் ஒயிட்டாகவே கிடைக்கும். இப்போ நமக்கு மணக்க மணக்க பர்ஃபெக்டான neychoru ரெடி ஆயிருச்சு. இதுக்கு mutton kurma, mutton dalcha, onion raita எல்லாமே நல்லாயிருக்கும். பட் இன்னைக்கு நம்ம இதுக்கு ஒரு தரமான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி செய்ய 1/2 கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூடவே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற 2 தக்காளியை சேர்த்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு தக்காளியை வேக விட்டுடலாம். தக்காளி வெந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு மிளகாய் தூளோட காரத்தை விட பெப்பரோட காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். மசாலாவோட சிக்கனை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. 10 நிமிஷத்துல சிக்கன் வெந்துரும். இப்போ கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கிரேவி உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சுவையான சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. Gheerice கூட சிக்கன் கிரேவி சேர்த்து சாப்பிட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.